ஆன்றோர் பெருமக்களுக்கு வணக்கம். வந்திருக்கக்கூடிய நம்முடைய முகப்பேர் கிழக்கு கிருஷ்ணகான பஜனை சபாவின் பாகவதர்கள் திரு மூர்த்தி உடன் பஜனைக்கு ஆதரவாக இருந்து மிருதங்கத்தினை வாசித்து சிறப்பாக ஒத்துழைத்து வரும் அருமை சகோதரரும் பாகவதருமான முருகன் அவர்களையும் ஸ்ரீராம் பஜனையின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
ஐயா
காரணம், அவர்கள் இந்த ஸ்ரீராம் பஜனையின் துவக்கத்தினை கண்டு இருக்கின்றார்கள் என்றுதான் நினைக்கின்றேன். ஏற்கனவே பேசினார்கள். அன்போடு வாருங்கள் என்று அழைத்தேன். அதன்படி இங்கே வந்து இருக்கின்றார்கள். அவர்களையும் மறுபடியும் வருக வருக என்று நம்முடைய ஸ்ரீராம் பஜனை பார்க்கும் ஆன்றோர்கள் சார்பாகவும் வருக வருக என்று கரங்குப்பி வரவேற்கின்றேன். மூர்த்தி அவர்கள் அங்கே கிருஷ்ணன் கோயில் ஒன்று இருக்கு. அந்த கோயிலை பராமரித்தும் விழா நாட்களிலே கிருஷ்ணனை மிகவும் சிறப்பாக அலங்காரம் செய்து பக்த கோடிகளை பரவசத்தில் ஆழ்த்துவார். அந்த விதமாக இருக்கும் இந்த கிருஷ்ணனுடைய உட்பிரகார உட்பிரகாரத்தில் இருக்கிற மூலவர் அலங்காரம் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். நானே வியந்திருக்கின்றேன். கடந்த புரட்டாசி திங்களிலே நான்காவது வாரம் பஜனையும் அங்கு சிறப்பாக நடைபெற்றது. வரவேற்றிருந்தார்கள், போய் கலந்து கொண்டோம். இன்னும் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அது நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நாம் ஆட்களை சரி பாகவத பெருமக்களை சரி செய்ய முடியும். காரணம், இடத்திற்கேற்ற வருகின்ற மார்கழி மாதம் திருக்கோயில்களிலேயும் சரி வீடுகளிலேயும் சரி பஜனை செய்ய வேண்டும் என்று விரும்பும் பக்த கோடிகளும் அன்பர்களும் அருமை சகோதரர் மூர்த்தி அவர்களையோ என்னையோ தொடர்பு கொண்டால் வந்து சிறப்பாக பஜனை செய்து அழைப்பவர்கள் எல்லாம் பெற்று எம்பெருமானின் அருளை பெற எங்களால் முடிந்த பஜனையை சிறப்பாக நடத்தி தருவோம் என்பதனை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றோம். ஆகவே வைணவ கோயில்கள் சென்னை அண்ணா நகர் முகப்பேரை சுற்றியுள்ள இடங்களுக்கு நாங்கள் வந்து பஜனை செய்ய தயாராக இருக்கின்றோம். எங்களை நீங்கள் அழைத்தால் உங்கள் ஆதரவு பெறுவதோடு எங்களுக்கும் ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும் என்று இந்த நேரத்திலே கரங்கூப்பி தெரிவித்துக் கொள்கின்றேன். கோவிந்தாய நமக.
ஒழுவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி, ஒழுவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவில் அடிமை செய்ய வேண்டும். வழுவில் அடிமை செய்ய வேண்டும். தெழுகுரல் அருவி திருவேங்கடத்து எழில் கொள் ஜோதி. தெழுகுரல் அருவி திருவேங்கடத்து எழில் கொள் ஜோதி. எந்தை தந்தை தந்தை கே. ஓம் நாராயணாய ஓம் நாராயணாய ஓம் நாராயணாய நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண,
ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய,
ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய,
ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய,
ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய,
ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய,
ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய,
ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய,
ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
கஸ்தூரி திலகம் நாராயணம் கஸ்தூரி திலகம் நாராயணம்.
கஸ்தூரி திலகம் நாராயணாய,
கஸ்தூரி திலகம் நாராயணம்
கஸ்தூரி திலகம் நாராயணாய,
கஸ்தூரி திலகம் நாராயணம்.
கஸ்தூரி திலகம் நாராயணம்.
கமல நயனம் நாராயணம்
கமல நயனம் நாராயணம்.
கஸ்தூரி திலகம் நாராயணம்.
கஸ்தூரி திலகம் நாராயணாயம்.
கமல நயனம் நாராயணம்.
கமல நயனம் நாராயணம்.
கஸ்தூரி திலகம் நாராயணம்.
கஸ்தூரி திலகம் நாராயணாயம்.
குருவாயூர் நாராயணம் குருவாயூர் நாராயணம் குருவாயூர் நாராயணம்.
நாராயணம்.
குருவாயூர் நாராயணோ
திலகம் நாராயணம்
கஸ்தூரி திலகம் நாராயணோ
கமல நயனம் நாராயணம்
கமல நயனோ நாராயணோ
கலியுக அவதார நாராயணம்
ஹரிவரத நமோ நாராயணோ
கலியுக அவதார நாராயணம்
கலியுக வரத நாராயணோ
கலியுக அவதார நாராயணம்
கலியுக வரத நாராயணோ
கலியுக அவதார நாராயணம்
கலியுக வரத நாராயணோ
கோவிந்த கோவிந்த நாராயணம்
கோவிந்த கோவிந்த நாராயணோ
கலியுக அவதார நாராயணம்
கலியுக அவதார நாராயணோ
கோவிந்த கோவிந்த நாராயணம்
கோவிந்த கோவிந்த நாராயணோ
கோவிந்த கோவிந்த நாராயணம்
கோவிந்த கோவிந்த நாராயணோ
கோவிந்த கோவிந்த நாராயணம்
கோவிந்த கோவிந்த நாராயணோ
கஸ்தூரி திலகம் நாராயணம்
கஸ்தூரி திலக நாராயணோ
கஸ்தூரி திலகம் நாராயணம்
கஸ்தூரி திலக நாராயணோ
கமல நயன நாராயணம்
கமல நயன நாராயணோ
கமல நயன நாராயணம்
கமல நயன நாராயணோ
குருவாயூர் நாராயணம்
குருவாயூர் நாராயணோ
குருவாயூர் நாராயணம்
குருவாயூர் நாராயணோ
கலியுக அவதார நாராயணம்
கலியுக அவதார நாராயணோ
கோவிந்த கோவிந்த நாராயணம்
கோவிந்த கோவிந்த நாராயணோ
ஹே கோவிந்த கோவிந்த நாராயணம்
கோவிந்த கோவிந்த நாராயணோ
கோவிந்த கோவிந்த நாராயணம்
கோவிந்த கோவிந்த நாராயணோ
கஸ்தூரி திலகம் நாராயணம்
கஸ்தூரி திலக நாராயணோ
கமல நயனம் நாராயணம்
கமல நயன நாராயணோ.
கோவிந்த
கோவிந்தா
ஆஞ்சநேய வரத கோவிந்தா.
கோவிந்தா.
நன்றி நன்றி.
மாயனை மண்ணுட மதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை தூயவனை ஆயர் குலத்தில் தோன்றிய அணி விளக்கே தாய குடல் விளக்க செய்த தாமோதரனை தூயமாய் வந்திருந்து தூய்மலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க பேழை பிழைக்கும் புருத்தோத்துவன் நின்றதோ தீயினால் சூசாகும் செப்பவலோ எம்பாவாம்.
தீயினில் தூசாகும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய்.
ஓடிவா கண்ணா ஓடிவா கண்ணா உலகத்து நாயகனே ஓடிவா கண்ணா. கண்ணா ஓடிவா கண்ணா உலகத்து நாயகனே ஓடிவா கண்ணா. மலை மேலே வாழுகின்ற மாதவனை கேசவா மன்னாதி மன்னனே மாய கண்ணனே மன்னாதி மன்னனே மாய கண்ணனே ஓடிவா கண்ணா ஓடிவா கண்ணா உலகத்தின் நாயகனே ஓடிவா கண்ணா. குருவாயூர் கோயிலிலே உதித்து வந்த தெய்வமே குருவாயூர் கோயிலிலே உதித்து வந்த தெய்வமே குன்னக்குடி பாலனாய் அவதரித்த நாயனே குன்னக்குடி பாலனாய் அவதரித்த நாயனே ஓடிவா கண்ணா ஓடிவா கண்ணா உலகத்து நாயகனே ஓடிவா கண்ணா. குரு வீரராக பெருமாளே ஓடிவா கண்ணா வீரராக பெருமாளே ஓடிவா கண்ணா உன் திருமுகத்தை காணவே ஓடிவா கண்ணா உன் திருவடியை வணங்குகின்றோம் ஓடிவா கண்ணா ஓடிவா கண்ணா ஓடிவா கண்ணா உலகத்து நாயகனே ஓடிவா கண்ணா. கண்ணா.
பதினோராவது நாள் என்று நினைக்கின்றேன். ஆண்டோர் பெருமக்கள், பக்த கோடிகள் அனைவரும் இந்த ஸ்ரீராம் பஜனை பாடல்களை, நாமாவளிகளையும் நாம கர்ணங்களையும் கேட்டு மகிழ்ந்து எல்லோரும் இன்பு இருக்க எம்பெருமான் திருமலையப்பனை வேண்டி பிரார்த்திக்கின்றேன். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
நாராயணா.
நன்றி.